മലയാളത്തുകാരല്ലേ, പിന്നെ മലയാളത്തിൽ പറയണ്ടോ?
எந்த தெரு?
ആ
எந்த தெருடா? எந்த தெரு?
എന്താ உங்க அப்பா பேர் என்னடா? பரஞ்சூர மோனே.
இல்ல இல்ல, இப்போ என்ன ஐப்பு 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 கொள்ள வந்துருக்கா?
ஏய், எந்த ராஜ்யம்டா நீயே?
நான் வந்து நீ எந்த இடத்துல இருந்து எந்த தெருவுல இருந்து வந்தேன்னு கேட்டேன். ரொம்ப நேரம் கதை கேட்டல்ல, பார்த்தல்ல, என்ன வந்து எந்த ஊருன்னு கேட்குற?
சரி, அப்ப அடே, உந்த பாம்பு நல்லாட்டு நல்லா நல்லாட்டு ஆடிச்சு.
ஆ,
பின்ன கடையில உள்ள சாதனங்கள் பூரா மண்ணால பருப்போட சேர்ந்துருச்சு.
ஏலே சாமி, நீ எங்கடா இருந்த ரொம்ப நாளா?
ஏய் ஏய் ஏய், இருடா, அடிக்க வேண்டாடா மௌன, அடிக்க வேண்டாடா, அடிக்க வேண்டாடா, அடிண்டா அடிண்டா. நைனா அப்போ செத்துரு மறிச்சு போயிண்டா.
மண்ணெண்ணெயோட உப்பு சேர்ந்துருச்சு,
ஏ அப்போ அந்த நேரம் மறைச்சு போயிண்டா.
மண்ணெண்ணெயோட எண்ணெய் சேர்ந்துருச்சா?
ஆமாடே,
சேர்ந்துருச்சான் பாருங்க. மண்ண
அவனை அடி அடி. എന്താടാ ഏയ് മോനില എല്ലാം പറഞ്ഞു വിട്ട് പിന്നെ അഴി കിട്ടുന്നുണ്ടോ?
ஐயா, இல்ல இல்ல,
എന്താടാ മോനെ, ഉന്നോட പാമ്പ് നന്നായിട്ട് ആടല, പിന്നെ പൈസ പിടിക്കാൻ പാടില്ലടാ മോനെ, പൈസ പിടിക്കാൻ പാടില്ലേ.
பாம்பு.
உன்னோட பாம்பு நல்லாட்டு ஆடலடா. ஏய், உன்னோட பாம்பு எங்க எங்க விட்டு மக்க கடையில் உள்ள சாதனங்கள் கூட ஒன்னா குழப்பி மல்ல
இரு, என்ன சாதங்க?
சாதனை சாதனை
சாதம்னா என்ன?
ஜாமான்கள்.
ஏன்டா உட்கார வழி தமிழ பேசுறான்.
ஏ மலையாளத்துக்கார பின்ன எப்படி தமிழ்ல பறைவா?
ஓ, உப்பு மலையாளமா?
வலி அதுக்கே வலி உண்டாயிடாய்.
நான் உன்னை என்ன கேட்டேன்?
பணம் வேணும், அவ்வளோதானே.
ஆமாம், ஆயிரம் வர.
பைசா பிடிக்கணும்.
ஆமாம், ம்,
பைசா இதில் நிறைச்சி உண்டு,
இறக்கி உண்டா?
நிறைச்சி உண்டு, நிறைய இருக்குன்னு அர்த்தம்டா உங்க தமிழ் மொழியில.
நிறையா இருக்குடா.
ஆயிரம் வராக இருக்கா எண்ணி கேட்டு.
ஆயிரம் வராக ഇവിടെ நிறைச்சி உண்டு.
நான் மைக்க வேணா பிடிக்கிறேன், எண்ணி கேட்டா.
எண்ணி கேட்டவா?
ஆமாம், எழுத படிக்க தெரியாது, எழுத படிக்க தெரியாதுடா எனக்கு.
எண்ணி கேட்டினா எண்ணிடுவாடா.
நீ எழுத படிக்க தெரியாதும்மா. அங்க போய் ஐம்பது ஊசி போடுறான் அவங்களுக்கும்.
நான் என்ன கேட்டேன்? ஏங்க எனக்கு எழுதி படிக்கலாம் தெரியாதுங்க.
எழுத படிக்க தெரியும், விழு பின்ன இவ்வளவு அட்டகாசம் பண்ற நீங்க.
கணக்கு கணக்கெலாம் தெரியும், கணக்கெலாம் தெரியாது. நீங்கள் கொடுத்தீங்கன்னா எத்தனை வராகன்னு கூட தெரியாது எனக்கு.
எண்ணி தரவா?
ஆ
இந்த ஒன்று ரெண்டு மூணு ஆயிரம் ஆயிரம் வராக ഇവിടെ നിറച്ചു വിடுறா മോനെ.
ஆ ஆ
ഏ മലയാളത്തിൽ തന്നെ പറയോ? പിന്നെ എന്താ തമിഴിലെ പറയണമുടാ?
பேசுறா.
மோனே
அவன் கேரளாவில் சண்டமா அடிச்சு வந்தான்.
மோனே, இவரே நிறைச்சி பணம் உண்டு, எடுத்துட்டு பின்ன வெளியே பார்த்து போயடா, நாட்டுக்கு போய் சேர்றா மோனே.
ஆ எத்தனை வராகம் எத்தனை வராகம் இருக்கு?
ஆயிரம் வராக விட நிறைச்சி விட்றா மோனே.
எண்ணி கேட்டால ஆ
எண்ணி கேட்டவா? என்னடா என்ன எண்ணிட்டு இருக்கு, நான் என்னடா பண்ணுவேன்? சரி மோனே, வாங்கிட்டு நான் உன்னோட நாட்டுக்கு போடா மோனே.
தாய்மொழி தாய்மொழி வரும் பாருங்க.
போதுமிடா போதுமிடா. ஏ மதுரா மதுரை மதி மதி ஏ மதுரா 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 மதுரா. ஆ ஒரு கேட்டுறேன்டா.